தென்னிந்தியாவில் மிக உயரமான கோபுரங்களைக் கொண்ட டாப் 20 கோவில்கள். வாழ்நாளில் ஒருமுறையாவது சென்று வழிபட வேண்டிய கோவில்களில் இவைகள் மிகவும் முக்கியமானவை. ரங்கநாத சுவாமி கோவில், ஸ்ரீரங்கம், 239.5 அடி. முருதீஸ்வரர் கோவில், கர்நாடகா, 237.5 அடி. அண்ணாமலையார் கோவில் கிழக்கு கோபுரம், திருவண்ணாமலை, 216 அடி. தஞ்சை பெரிய கோவில், தஞ்சாவூர், 216 அடி. உலகளந்த பெருள்மா கோவில், திருக்கோவிலூர், 194 அடி. ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், 193.5 அடி. ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம், 190 அடி. கள்ளழகர் கோவில், மதுரை, 187 அடி. காசி விஸ்வநாதர் கோவில், தென்காசி, 180 அடி. சாரங்கபாணி கோவில், கும்பகோணம், 173 அடி. அண்ணாமலையார் கோவில் வடக்கு கோபுரம், திருவண்ணாமலை, 171 அடி. மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை, 170 அடி. விருபாக்ஷா கோவில், ஹம்பி, கர்நாடகா, 166 அடி. அண்ணாமலையார் கோவில் தெற்கு கோபுரம், திருவண்ணாமலை, 157 அடி. ராஜகோபால சுவாமி கோவில், மன்னார்குடி, 154 அடி. லட்சுமி நரசிம்மர் கோவில், மங்களகிரி, ஆந்திரா, 153 அடி. ரங்கநாத சுவாமி கோவில், வெள்ளை கோபுரம், ஸ்ரீரம், 145 அடி. சுந்தரராஜ பெருமாள் கோவில், உத்திரமேரூர், 144 அடி. அண்ணாமலையார் கோவில், வடக்கு கோபுரம், திருவண்ணாமலை, 144 அடி. வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சிபுரம், 130 அடி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Om Saravana Bhava.